எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்சி guessing குரூப்போட கடைசி நாள், சரிங்களா? இன்றைக்கி 4ஆம் தேதி நம்ம ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். அது 4D வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டு தூக்கி கொடுத்துருக்கோம். 3 715, சரிங்களா? 3715 அப்படின்ற நம்பர். இந்த 715ன்ற நம்பரும் நம்ம ரெண்டு இடத்துல நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 713, 711, 015, 775 இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இந்த மாதத்தோட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே 10 வின்னிங் வாங்கியிருந்தோம். இது 11வது வின்னிங். ஆனால் ரெண்டு ஏற்கனவே 4D வாங்கியிருந்தோங்க, சரிங்களா? இது மூணாவது 4D வாங்கி கொடுத்துருக்கோம். 11 வின்னிங்கில் 3 4D winning, மீதி எல்லாமே நம்ம ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் 2D winning வாங்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த மாதம் ரொம்ப நல்லா போயிருக்கு. ஒரு 3 வின்னிங் 4 வின்னிங் கம்மியாக இருக்குது, சரிங்களா? எப்படியும் 15 கொடுத்துருப்போம். நம்ம இடையில வீடியோ போடலைங்க, அதனால தான், சரிங்களா? இப்போ ஓவராலாக சொல்லிடுறேங்க. ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் 5, சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 37 15, அதாவது 3 715, 715, 713, 711, 0 15, 7 7 5, இன்னும் நிறைய பேர் இருக்குங்க, சரிங்களா? இடம் இல்லாதனால கம்மியாக கொடுத்துருக்கோம். 4D வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 37 15, சரிங்களா? 3 715 4D வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க, 4D வந்து ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 715, 713 இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா 7 1 7 5 1 5 கொடுத்துருக்கோம். இது இந்த மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இந்த மாதம் மே மாதத்தோடைய 11வது வின்னிங். அதில் 3 4D winning கொடுத்துருக்கோம். மீதி எல்லாம் 3D winning கொடுத்துருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துருக்கோம். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட கேட்குறோம். கொஞ்சம் நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் இந்த ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்சி guessing குரூப்பில் தான் கொடுப்போம், சரிங்களா?
அப்படி எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறதுக்கான காரணம் தான் இங்கே தான் பாருங்கள். 4D mass winning 3Dயும் மார்க் பண்ணியிருக்கேன். மற்ற எல்லா 2D நம்பர்ஸும் நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இதுலேருந்து 5 பேர் தான் எடுக்க சொன்னேன். 3D 5 பேர் எடுக்க சொன்னேன். 3Dயில் ஒரே ஒரு பேர் மட்டும்தான் நமக்கு வரும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 715 மட்டும்தான் வரும். அதுவே ஒரு மாஸ் வின்னிங். 4D வந்து ஒரு மாஸ் வின்னிங் 30 தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? அப்போ எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சொன்னால் நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு இல்லைனா இந்த வீடியோவோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நீங்கள் தவறு விட்டால் கூட அவங்க பயன்படுத்திப்பாங்க. அந்த ஒரு நோக்கத்துக்காக சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. உடனே எங்கே வீடியோ போட்ட அப்படின்னு கமெண்ட் பண்ணாதீங்க. வீடியோ போட்டால் தெளிவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அப்போ தான் MC guessing group, machine number guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி ஈஸியாக எடுக்க முடியும், சரிங்களா? அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். அதேமாதிரி 5 ஜோடி எடுத்தது மட்டும் இல்லாமல் machine number guessing group, MC guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய அந்த மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணிங்கன்னா டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். இப்படி தான் நம்ம 1.5 வருஷம் சொல்லிகிட்டு இருக்கோம். 1.5 வருஷமாக நம்ம வின்னிங் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம். மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு விட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, மிஷின் நம்பர் எம்சி guessing குரூப்பில் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருக்கோம். இதுக்கு உண்டான டைமிங் பூராமே மேலே இருக்குது, சரிங்களா? இதே ஓப்பன் போஸ்ட்டாகவும் நான் போட்டிருக்கேன். 3 மணிக்கு நம்ம சேனல்லே போட்டிருக்கேன், சரிங்களா? ஓப்பன் போஸ்ட்டாக இப்போ நான் கொடுத்த இந்த 2 ஸ்க்ரீன்ஷாட்டுமே நான் போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 713, 711 கொடுத்துருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த 015, 415 அந்த மாதிரியான நம்பர் கொடுத்துருப்போம். ஏபிபிசிஎஸ்சியில் 71, 75 அந்த மாதிரிலாம் மார்க் பண்ணியிருப்போம். ஆல் போர்ட்லேயும் நம்ம அதை தான் சொல்லியிருந்தோம், சரிங்களா? விடுபட்ட நம்பர்லேயும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த 7 5 பேர் இந்த மாதிரி வந்தது பூராமே எடுத்து காமிச்சிருக்கோம், சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், ஒரு சரவெடி கொடுத்துருக்குங்க. ஏன்னா நம்ம கடைசி நாள், சரிங்களா, லாஸ்ட் நாள் எல்லாவோட எதிர்பார்ப்புமே என்னை வந்து நம்ம பூர்த்தி பண்ணியிருக்கோம். ஏன் கேட்டிங்கன்னா ஒரு 4D full winning நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சிலையுமே நம்ம 3 பேருமே கொடுத்துருக்கோம், சரிங்களா? 3 பேர்னா புரியுதுங்களா? 7 1, 7 5, 1 5 எல்லாமே கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 4D winning வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. 3D winning வர்றதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம 2D வந்து சாதாரண டெய்லியும் கொடுக்குறதுனால 2D winning வந்து நமக்கு சாதாரணமாக போயிடுது, சரிங்களா? 3D மட்டும் நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். அது ஒரு மாதத்தில் 10லேருந்து 15 வின்னிங் வருது, சரிங்களா? அதை விட 4D winning 4 digit pass பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதை நம்ம இந்த மாதத்துக்கு 3 கொடுத்துருக்கோம். அது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். அதனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு. உங்கள்கிட்ட வந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசோ பணமோ எதிர்பார்க்குறது இல்லைங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமோ எதிர்பார்க்குறதில்ல எதுவும். நம்ம எதிர்பார்க்குற ஒன்றே ஒன்று, நீங்கள் ஃப்ரீயாக பண்ணக்கூடிய லைக்கு, அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது தான் சொல்கிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதாவது நம்மளோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிங்க. மாதத்துக்கு 15 ABC full winning, அதில் 4D வந்து ஒரு வின்னிங் 2 வின்னிங் நம்ம கொடுத்துட்றோம். டெய்லியும் 2D winning கொடுக்குறோன்னா கண்டிப்பாக அது எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கணும், பிடிச்சிருக்கும். அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக, சரிங்களா, எங்களை என்கரேஜ் பண்ணுற ஒரு விதமாக ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா?
லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கும். நம்மளை இத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, இத்தனை பேர் நம்ம வீடியோ பிடிச்சிருக்கு லைக் பண்ணுறாங்க அப்படின்றதுனால நம்ம வீடியோ இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே நைட்லேயே உங்களுக்கு அப்லோட் பண்ணி கொடுப்போம், சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிற எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDS அந்த மாதிரி நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லைனா எம்சி guessing குரூப்பை முறையாக பயன்படுத்துங்க. டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க, சரிங்களா? இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் 5, ஒரு மாஸ் வினிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ஒரு பெரிய சரவடியே கொடுத்துருக்கோம். எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4D வந்து ஒரு மாஸ் வினிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்க அப்படின்னா 3 715, சரிங்களா? 37 15 கொடுத்துருக்கோம், 715 கொடுத்துருக்கோம். ஏபிசியும் ஃபுல் வினிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 4D mass winning எடுத்து கொடுத்துருக்கோம். அது பாருங்கள், மீண்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் 0 15, 415, 775 இந்த மாதிரி நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. இன்றைக்கி வின்னிங் வந்ததுக்கு உண்டான நம்பர் நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். இதுலேருந்து 5 பேர் தான் ரிப்பீட்டட் நம்பர் எடுக்க சொல்கிறோம். எல்லா இதுலேயுமே ரெண்டு ரெண்டு நம்பர் இருக்குது. ஸோ அப்போ எல்லாருமே நீங்கள் நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி இருப்பீங்க. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இது எம்சி guessing குரூப்பில் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அப்படிங்கிறப்ப எம்சி guessing குரூப் அப்படின்னா என்ன? ஒரு மிஷின் நம்பர் guessing குரூப் அப்படின்னா நம்ம முன்னாடியே guessing கொடுத்துட்டோம் அப்படின்னா அது மிஷின் நம்பரில் வந்துருச்சுன்னா அதுவும் ஒரு ரிசல்ட் தான் சொல்லியிருப்போம், சரிங்களா? அந்த ரிசல்ட்லேருந்து நம்ம எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் தான் கொடுக்குறோம். அதில் தான் நிறைய Success Rate, நிறைய வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் ஒரு மாதத்தில் 15 வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதத்துக்கு இன்னியோட குரூப் முடியுதுங்க. நாளையிலேருந்து ஓப்பன் பண்ணுவோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எம்சி guessing குரூப்பும் எல்லாம் முறையாக பயன்படுத்திக்கோங்க. நன்றி.